கோவை சிங்காநல்லூர் பகுதியில் ரயில்வே மேம்பாலம் கட்டுமான பணிகளை விரைந்து முடிக்க வேண்டி தமிழக வெற்றிக் கழகம் கிழக்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. பொதுமக்களின் சிரமத்தை போக்க பாலம் கட்டும் பணியை விரைந்து முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் வகையில் விரைவாக பணியை முடிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
கழகத்தின் பொதுச் செயலாளர் எங்கள் ஆற்றல்மிகு அண்ணன் புஸ்ஸி ஆனந்தண்ணா அவர்கள் வழிநடத்தலின்படியும் பொதுமக்களின் பிரச்சனைகளை முன்னெடுத்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக பல்வேறு இடங்களில் பல போராட்டங்கள் முன்னெடுப்புகள் நடைபெற்றன. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம சிங்காநல்லூரில் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், அந்த எஸ்ஐஹெச்எஸ் பாலம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு ஆண்டுக்கு பன்னெண்டு வருஷம் ஆச்சு. பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே வந்து அது ஆரம்பிச்சிருக்காங்க அந்த வேலையை. அது ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்குமே வந்து அந்த பயன்பாட்டுக்கு இல்லை. ஆட்சி மட்டும் மாறிட்டே இருக்குது. ADMK ஆட்சி, DMK ஆட்சி, ஆட்சி மட்டும் மாறுது. ஆனால் அந்த பாலம் வந்து இன்றைக்கி வரைக்கும் அப்படியே தான் இருக்குது. கட்டி முடிக்கப்படாத பல்வேறு பிரச்சனை இருக்குது. அது என்ன, நாங்கள் அந்த நேரடியாக அங்கே போய் பார்க்கும்போது வந்து அங்கே இருக்கிற பொதுமக்கள் அங்கே இருக்கிறவங்க சொன்னது என்ன விஷயம்னா, இதில் வந்து பல டிபார்ட்மெண்ட்டு, பொதுப்பணித்துறை, மின்சார வாரியம், மான மாநகராட்சி, இந்த மாதிரி பல டிபார்ட்மெண்ட் இருக்குன்னா ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வேலையை வந்து ஒரு கோஆர்டினேட்டாக வந்து ஒன் ஒருங்கிணைந்து யாருமே வேலை செய்யலை. அவங்கவுங்க வேலையை முடிக்கிறாங்க, போயிடுறாங்க, குழி தோண்டுறாங்க, மூடுறாங்க, போயிடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால அந்த காலதாமதம் ஆகிட்டே இருக்குது.